உலகத்திலே அடையாளங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவத்தினுடைய குறியீடு என்ன என்று பார்க்கிறோம். இஸ்லாத்திற்கு பார்த்தா வானத்துல சந்திரனுடைய ஒரு வடிவத்தையும் மேல நட்சத்திரத்தையும் வைத்த ஒரு அடையாளத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இன்னுமாக ஒவ்வொரு மார்க்கத்திலே பார்க்கப்படும் போது சீக்கிய மதத்திலே ஒரு அடையாள குறியீடை நாம் அங்கே பார்க்கிறோம். இப்படி வளைவாக ஒன்று இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக ஓ இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய சில இதுல வந்து நான் ஆயுதங்களை வைத்து தங்களுடைய குறியீடுகளை அடையாளப்படுத்துகிறார்கள். இவ்விதமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே சுற்றி வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவத்திற்கு ஒரு குறியீடு இருக்கிறது, ஒரு அடையாளம் இருக்கிறது. அது என்ன என்று பார்க்கப்படும் போது சிலுவை என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சிலுவை என்கிற குறியீடு, இந்த அடையாளத்தை நாம் ஏற்றுக்கொள்வதா இல்லை தள்ளி விடுவதா? முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கலாச்சார மையங்களிலே ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டு ஆன ஆவணப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எவ்விதமாக குறியீடுகளை வைத்துக் கொண்டாலும் அடையாளங்களை வைத்துக் கொண்டிருந்தாலும் தேவனுடைய வார்த்தையினுடைய பத்து கற்பனையிலே சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாக, யாத்திராகம புஸ்தகம் இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாக, யாத்திராகம புஸ்தகம் இருபதாவது அத்தியாயத்திலே மூன்று அதாவது நான்கு ஐந்து நாம் வாசிப்போம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தையாலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கும் போதும். உலகம் சொல்லி எல்லாரும் உலகத்திலே கலாச்சாரங்கள் ஒரு சமயத்தினுடைய ஒரு அடையாளம் என்று சொல்லி வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட கிறிஸ்துவத்திற்கு ஒரு குறியீடு அவசியமா என்கிற ஒரு கேள்வி. கிறிஸ்துவத்திற்கு சிலுவை என்கிற அந்த வடிவத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் என்ன பண்ணாங்கிறாங்க, இது எங்களுடைய சமயத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி கழுத்துல வேற போட்டுக்கிட்டாங்க. தேவாலயத்துல பெரிய சில ஒரு சிலுவை வைத்துக்கிறாங்க, கட்டிடத்தின் மேல ஒரு பெரிய சிலுவை இருக்கிறது, வெளியிலே ஒரு சிலுவை இருக்கிறது. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், கலாச்சார மையம் சொன்னாலும் சரி, சமய கோட்பாடுகள் சொன்னாலும் சரி, ஆனால் வேதத்திலே யாத்திராகம புஸ்தகம் இருபதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? வானத்திலும் பூமியிலும் தண்ணீரிலும் என எந்த ஒரு ரூபத்தை, ஒரு சொரூபத்தை, ஒரு விக்கிரகத்தை நீ உண்டாக்கவே கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த குறியீடு என்று சொன்னாலே இது ஒரு விக்கிரகத்தினுடைய அடையாளம், ஒரு ரூபம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதற்காக இந்த உலகத்துல இந்த சிலுவையினுடைய இந்த குறியீடை பார்த்த உடனே கிறிஸ்துவ யூதர்கள் அப்புறம் வந்து கிரேக்க யூதர்கள், இன்னுமாக எல்லா அந்த உலகத்தில் இருக்கும் கிறிஸ்தவ யூதர்கள் முதலாவது திருச்சபையில் உள்ளவர்கள் எல்லாம் எதிர்த்து போராடினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இத பின்னாட்களிலே பார்க்கப்படும் போது இந்த சிலுவையினுடைய குறியீடை எடுத்து வரும்போது புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த சபைகளிலும் பயங்கரமான எதிர்ப்பு தோன்றியது. நாங்க தோமா வந்து ஆலயத்துக்குள்ள போய் பார்த்தா பெரிய பெரிய சிலுவையை வச்சிருக்காங்க, கல்லுல வச்சிருக்காங்க. அவர் ஒண்ணும் சிலுவையை வைக்கல, இவங்களே என்ன பண்ணாங்க, கல்லுல செஞ்சு உள்ள வச்சுட்டு இவர் அங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து இந்த கல்லுல சிலுவையில கொண்டு வந்து வச்சிருக்கிறாரியா அப்படின்றாங்க. கேட்டா தோமா சிலுவை வச்சுட்டு போயிருக்கிறாரு அப்படின்றாங்க. சிலுவை வைக்கிற வேலையெல்லாம் அவங்க வேலையெல்லாம் கிடையாது. யாதொரு சொருவத்தை விக்கிரத்தை வைக்கக்கூடாது என்று சொன்ன தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அந்த அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை பார்க்கப்படும் போது அவர்கள் சிலுவை வைக்கவில்லை. சிலுவையை வைத்தவர்கள் யார்? இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு கத்தோலிக்க மார்க்கத்திலே ஆர்சிஎம் என்கிற டயசிஸ் சிலுவையை ஒரு உருவத்தை என்ன பண்ணாங்க, இயேசுவை வெளியில எடுத்து போட்டுட்டு சிலுவையை உள்ள வச்சுட்டாங்க. சிலுவை வணக்கத்துக்குரியதாக மாற்றி விட்டார்கள். இது ஆண்டவருக்கு ஒரு விரோதமான ஒரு பகையான கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் என்பதாக எல்லா சபைகளிலும் போராட்டங்கள் தொடங்கியது. முதலாவது திருச்சபை என்ன சொல்லப்படும் போது கத்தோலிக்கத்திலிருந்து இந்த வேற்றுமையான உபதேசங்களை களைய வேண்டும் என்று போராடிய ஆங்கிலிக்கன் திருச்சபை முதலாவது அந்த எதிர்ப்பை பதிவு செய்தது. இது சிலுவையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி சீர்திருத்த வழிபாட்டிலே வந்து ஆங்கிலிக்கன் சபை எதிர்த்து வந்தது. அலெக்சாண்ட்ரியா கிளமெண்ட் என்கிற கிறிஸ்தவ எழுத்தாளர் அவர் எழுதுகிற ஒரு காரியம், சிலுவை ஆண்டவருடைய சின்னம் என்று அவர் புத்தகத்திலே எழுதி வைத்து போய்விட்டார். இப்படியாக சிலுவையினுடைய அடையாளத்தை இவர்கள் எப்படியாக அதற்கு அந்த அந்த எழுத்தாளர் என்ன குறிப்பிடுகிறார் என்று பார்க்கப்படும்போது, ஆபிரகாமுடைய படைகள் எத்தனை பேரு? முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டு போய் எல்லா ராஜாக்களையும் முறியடித்து சிறைப்பட்டிருக்கிற லோத்து அவருடைய குடும்பத்தை மீட்டுக் கொண்டு வந்தார். முன்னூத்தி பதினெட்டு எண்களை வைத்து இது ஆண்டவருடைய ஆண்டவருடைய நம்பரு என்று சொல்லி அதில் எழுதி வைத்திருக்கிறாரு. இது கிரேக்க எண் என்று சொல்லுகிறார். டி என்றால் முன்னூறு. அப்புறம் ஐஎச் என்கிறதை இஓ ஒய் என்று சொல்லப்பட்டு அதற்கு பதினெட்டு என்று விளக்கத்தை கொடுத்து முன்னூத்தி பதினெட்டு என்று விளக்கத்தை அதில் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. ரோமனுடைய நியூமராலஜி, கிரேக்கருடைய நியூமராலஜி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலே இருக்கக்கூடிய நியூமராலஜி, இதனுடைய ஒலி சவுண்டு. ஓ என்றாலே எப்படி ஓங்காரமா ஒலிக்கிறது, ஆ என்றாலே அதனுடைய ஒலி எப்படி இருக்கிறது, கா என்றாலே எப்படி ஒலிக்கிறது. இந்த ஒலியினுடைய எழுத்துக்களுடைய ஒலிகளுக்கு தகுந்தாப்புல அதுக்கு மதிப்பெண் இருக்கிறது, நம்பர்கள் இருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்படியெல்லாம் அந்த நம்பர்களை வைத்து பார்க்கும்போது இவர்கள் சொல்லுகிறார்கள், தெர்த்துல்லியன் என்கிறவர் கிபி நூத்தி அறுபதிலே வாழ்ந்து அவர் என்ன பண்ணாரு, கிறிஸ்துவுக்கும் சிலுவைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்று ஒரு சில வார்த்தைகளை எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தாக்க, சிலுவையை முக்கியப்படுத்த தொடங்கி விட்டார்கள். லத்தீன் பாஷையிலே குருசிஸ் ரிலிஜியஸ் என்று சொல்லி அங்கே ஒரு வார்த்தையை என்ன பண்ணிக்கிறாங்க, லத்தீன் பாஷையிலே அந்த வார்த்தையை எழுதி சீசர்களும் அதை பின்பற்றுகிறவர்களும் என்ன அப்படின்னா இந்த கருத்தை பயன்படுத்த வேண்டும். சிலுவை என்கிறது பாடுபட்ட ஒரு மரம், ஒரு சின்னம் என்பதாக அவர்கள் சொல்லி அதில் எழுதியிருக்கிறார்கள். இப்படியாக லத்தீன் பாஷையிலே எழுதியிருக்கிற அந்த கருத்தையும் அவர்கள் முன்வைத்தார்கள். ஐந்தாவது நூற்றாண்டிலே தான் இந்த குறியீடு சிலுவை என்கிற ஒரு பரவல் எல்லா தேசங்களிலும் கடந்து போனது. அஞ்சாவது ஆண்டுல தான், அஞ்சாவது நூற்றாண்டுல தான் போச்சு. அப்போஸ்தலர்கள் ஒன்னும் சிலுவையை கொண்டு வரல. இங்க எங்கெல்லாம் ஆலயத்துல வச்சு அந்த தோமா எங்க கட்டியிருக்கிறார் அந்த ஆலயத்துல சிலுவையை வச்சிருக்கிறாங்க. இந்த சிலுவையெல்லாம் அவங்க வைக்கல, கொண்டு வரவில்லை என்பதாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதுல அந்த காலத்துல கிறிஸ்துவர்களுக்கு குறியீடு என்ன என்றால் மீன் சின்னத்தை வைத்திருந்தார்கள். எந்த இடத்தையும் ஆராதனை பண்ண முடியாது. பவுல் பவுல் சவுலா இருக்கிற காலகட்டங்களிலே முதலாவது திருச்சபையிலே ஐம்பது நூ ஆண்டுகளுக்கு எல்லாரும் என்ன அப்படின்னா அப்போஸ்தலர்கள் எல்லாம் கிறிஸ்துவ சபைகள் போராட்டத்திலே இருக்கிற சூழ்நிலையில எங்க பார்த்தாலும் கொல்லப்பட்டார்கள், எங்க பார்த்தாலும் மிருகத்துக்கு இரையானார்கள், எங்க பார்த்தாலும் தொழுது கொள்கிறவருடைய கை கால்கள் எல்லாம் வெட்டி அப்படியாக போட்டார்கள், அவருடைய கையில இருக்கக்கூடிய வேதாகமத்தை தீ வைத்து எரித்தார்கள். இப்படியெல்லாம் அந்த ரோமா சாம்ராஜ்யத்தினுடைய கொடுமைகளுடைய காலகட்டங்களிலே பார்க்கப்படும் போது எங்கடா ஆராதனைன்னு பார்த்தாக்க ஒரு வீட்டுக்கு வெளியில ஒரு மீன் சின்னத்தை வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ மீன் சின்னம் எங்க இருக்குதோ, எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீட்டுல ஆராதனை இருக்குது, அந்த வீட்டுல ஜெபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள உள்ள வருவாங்க, கதவை பூட்டிடுவாங்க. இப்படியாக கதவை தட்டுகிற நேரத்துல பேதுருவினுடைய வாழ்க்கையில பார்க்கப்படும் போது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிறார். ஆண்டவர் அவரை விடுவித்து கொண்டு வரும்போது கதவை தட்டுறாரு. மரியாளுடைய வீட்டுல அங்க ஆராதனை நடக்குது. தட்டும் போது என்ன அப்படின்னா ரோதைங்கிற பெண் கேட்டுட்டு யார் யாருன்னு கதவே திறக்கல. அவள் போய் ஓடி போய் அறிவிக்கிறார். ஏன் அப்படின்னா பயங்கரமான சூழ்நிலை, ஏதாவது கதவை திறந்து அவ்வளவு இருக்கும் உயிருக்கு மோசமாயிடுமே, எல்லாரையும் கொன்று போடுவார்களே என்கிற ஒரு பயமான ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது மீன் குறியீடை வைத்திருந்தார்கள். இக்துஸ் என்கிற கிரேக்க மொழியிலே இக்துஸ் என்கிற அந்த அடையாளத்தை அது என்ன பண்ணாங்க, மீனுக்குள்ளே மத்தியில அந்த வார்த்தை இருந்தது. குமா அதாவது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்கிற வார்த்தை தான் இந்த இக்துஸ் என்ற வார்த்தை. இது கிரேக்க மொழியிலே அந்த மீனுடைய மத்தியிலே அதை எழுதப்பட்டிருந்தது. என்னுடைய டிவியினுடைய யூடியூபினுடைய சின்னமும் இக்துஸ் தான் வச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் வரலாறை படிக்கப்படும் போது அந்த வார்த்தைகளை கவனிக்கப்படும் போது இயேசு தேவகுமாரன் என்கிற அர்த்தம் அதுதான் அதனுடைய வார்த்தை. அதை வழிபடுகிற அவர்கள் அந்த மீனுடைய சின்னத்தை வைத்து அங்கே கடந்து போனார்கள். அந்த இடத்துல ஆராதனைக்காக வந்திருக்கதை அதிலே நாம் பார்க்க முடிந்தது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னொரு காரியத்தை நீங்கள் ஆழமாக பார்க்கப்படும் போது இயேசு கிறிஸ்துவினுடைய பெயர் என்ன என்று பார்க்கப்படும் போது உலகத்துல ஜீசஸ் என்கிற பெயர் வராது. இங்கிலீஷ்ல மாத்தி வச்சிருக்காங்க. ஜே என்கிற வார்த்தை வராது. தமிழ்ல தான் தெளிவா இருக்குது. ஈசு என்கிற ஒரு வார்த்தை இயேசு கிறிஸ்துவினுடைய முழு அடையான ஒரு வார்த்தை. இதுதான் எபிரேயனுடைய பதார்த்தம், அரேமியானுடைய பதார்த்தம். ஈசு என்கிற ஒரு வார்த்தை. ஈசு கிறிஸ்து ஈன லோகத்தில் ஈசு பிறந்தாரே என்று சொல்லி, மானிடத்திலே பிறந்தார் என்று சொல்லி பாடல்களை நாம் பார்க்கிறோம். தமிழிலே நாம் பார்க்கப்படும் போது சரியான உச்சரிப்பு அங்கே இருக்கிறது. ஈசு என்கிற ஒரு வார்த்தையை நாம் உச்சரிக்கும் போது மிக நம்ம பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். அதே போல கேரளத்திலேயும் சரி ஈசு மிசிகா என்று சொல்வார்கள். வடநாடு பகுதிகளில் பார்க்கப்படும் போது ஈசு மிசிகா என்று சொல்வார்கள். இந்திய தேசத்திலே இயேசுவை உச்சரிக்கிற சரியான பதார்த்தம் வார்த்தைகள் இருக்கிறது என்பதாக நாம் அறிய வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது தேவனுடைய மகன், நமது மீட்பர் என்கிற சொல்லாக இந்த இக்தூஸ் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. இந்த காலகட்டங்களிலே நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம், அந்த முன்னூத்தி பதினெட்டினுடைய அடையாளமாகத்தான் ஆபிரகாமுடைய படை என்று பார்க்கப்படும் போது அந்த வாலிபர்களை அழைத்துக் கொண்டு போருக்கு போனாலே அந்த முன்னூத்தி பதினெட்டு வருகிறது. இப்படியாக அடையாளப்படுத்தி இந்த கிரேக்க சொல்லில் இருக்கக்கூடிய அல்பா ஒமேகா என்று சொல்லுகிற இந்த வார்த்தையை குறித்து ஜெயின் ஜெரோம் என்கிறவர்கள் நாலாம் நூற்றாண்டிலே சிலுவையினுடைய விளக்கத்தை கொடுத்தார். இது மீட்பின் பணிக்காக, மீட்பதற்காக, மீட்பருடைய அடையாளத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அவர் மீட்பின் சின்னமாக கொடுக்கிறார். ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செங்கடலை இந்த இடத்துல பார்க்கப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் அங்கே என்ன பண்ணுகிறாங்க, அந்த இடத்துல மோசேயை நிப்பாட்டி கொண்டு அந்த சிவந்த சமுத்திரத்துல அந்த திறக்கும்படியாக அந்த காரியத்தை செய்யும் போது என்ன பண்ணுகிறாங்க பாத்தீங்கன்னா, அந்த கோலை வந்து என்ன பண்றாங்க, அவரை நீட்டுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த கோலை வைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுத்தம் நடக்கிற நேரத்துல அந்த கோலை கொண்டு என்ன பண்றாங்க, அதை என்ன பண்ணிக்கிறாங்க, கைகளிலே இப்படியாக நீளமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப மனிதனுடைய உருவத்திலே அந்த சிலுவை அடையாளமாக அந்த மரத்தை தோளிலே வைத்துக் கொண்டு என்ன பண்ணுகிறாங்க, ரெண்டு கைகளை பிடித்து தாங்கிக் கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கப்படுவது. அந்த யுத்தத்திலே அவர்கள் பலத்தார்கள், ஜெயித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதற்கு அடையாளமாக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரத்திலே தன்னுடைய கைகளை விரித்தார் என்று சொல்லப்படும் போது அதனுடைய அடையாளம் மனிதனுடைய அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கிருபையினுடைய அடையாளமாக இருக்கிறது, மீட்பினுடைய அடையாளமாக இருக்கிறது, தன்னை தானே இந்த உலகத்தில் ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவினுடைய அடையாளமாக இருக்கிறது. தன்னை ஆண்டவர் ஒப்பு கொடுத்த அந்த அடையாளம் மாத்திரமல்ல, தன்னை எல்லாவற்றுக்கும் ஜனங்களுக்கு தன்னை தாழ்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். சிலுவை பரியந்தம் பிதாவுடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்துதல் என்று பார்க்கிறோம். அதே போல நாம் ஜெபிக்கும் போதும் நாம் என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்கப்படும், முழங்கால் போட்டு கையை நாம் என்ன செய்கிறோம்? எல்லா இடங்களிலும் இந்த இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் கும்பிடுறது இங்க உள்ள கல்ச்சர், இப்படியெல்லாம் கும்பிடுறது இங்க உள்ள கல்ச்சர். உண்மையான கல்ச்சர் அப்படின்னா இப்படிதான். உண்மையாக ஆண்டவரை நோக்கி ஜெப மன்றாட்டுகளை பார்க்கக்கூடிய கைகளை விரித்து தான் ஜெப மன்றாட்டுகள் இருந்திருக்கிறது. எபிரேய பாஷையிலே அப்படிதான், முஸ்லிம்களும் அப்படிதான். அதனுடைய தொடக்கத்தை நாம் பார்க்கப்படும் போது கைகளை விரித்த வண்ணமாக ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபத்தை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக அந்த சிலுவையினுடைய குறியீடுகளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்க, இவர்கள் எழுதி வந்ததை கடைசி காலத்திலே மீட்பினுடைய சின்னம் என்று சொல்லி சிலுவை, அதாவது சிலுவை வடிவிலே தன் கைகளை உயர்த்தின மோசேயை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எழுதினார்கள். அதுபோல இயேசுனுடைய திருக்கரமானது இந்த உலகத்திலே மீட்புக்காக நீட்டப்பட்டது. இப்படியாக இந்த அடையாளத்தை கொண்டு உலக மீட்பருடைய சின்னம் என்று சொல்லி கான்ஸ்டன்ட் தன்னுடைய கொடியிலே இப்படியமாக கேட்டுக்கொண்டபடினாலே கான்ஸ்டன்ட் என்கிற ரோம மன்னர் என்ன பண்ணா அப்படின்னா, உலகம் முழுவதும் ஜெயித்த அந்த கான்ஸ்டனுடைய அவருடைய கொடியிலே சிலுவையினுடைய வடிவத்தை வைத்து அவன் என்ன பண்ணான், ஜெயம் எடுத்தான். அவருடைய கேடயத்திலே சிலுவையினுடைய வடியை வைத்தான்.